Peacemakers of Christo.
கடவுள் பார்வையில் நீ எப்படிப்பட்ட தம்பதியர்களாய் வாழ்கிறாய்? நீ பக்தி உள்ள தம்பதியாய் வாழ்கிறாயா? லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனத்திலே ஜக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு, அவர் மனைவி எலிசபெத் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மையே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. என் ராஜாதி ராஜாவே, அப்பா, ஒவ்வொரு மகனும் மகளும் ஆண்டவரே எவ்வளவோ வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதை எதிர்த்து போராட வேண்டும். வாழ்க்கை ஒரு சவாலுக்குரிய காரியம், அந்த சவாலை நாம வெல்ல வேண்டும் என்று ஆண்டவரே பலவிதமான திட்டங்களை வகித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் கரம் பிடித்து ஆலயத்திலே பிரமாணிக்கம் செய்கிறார்கள் ஆண்டவரே. அந்த தெய்வ கர்த்தாவே, மகனுடைய பெற்றோர்களும் மகளுடைய பெற்றோர்களும் கோயிலுக்கு அவர்களை தாரவாத்து கொடுக்கிறாங்க ஆண்டவரே. இனிமேல் தேவனே, இவர்கள் கணவன் மனைவியாக மாறுகிறார்கள். இவர்கள் குடும்பம் உன்னால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இவர்கள் குடும்பம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று ஊரார் உற்றார் அரவினரும் வந்து ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரே அவர்களை வாழ வைக்கிறார்கள் சுவாமி. ஆனால் தெய்வ கர்த்தாவே, இன்றைய நாட்களிலே திருமணம் ஆகிற இளம் பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே மூக்கு மேல கோபத்தை வச்சிருக்கிறாங்க ஐயா. ஆண்டவரே, அவர்கள் தற்பெருமையிலும் பெருமை பேச்சுகளிலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் சொகுசான வாழ்க்கையிலும் கஷ்டமே வரக்கூடாது, யாரும் என்னை எதுவும் சொல்லக்கூடாது, அது என் கணவனாக இருந்தாலும் சரி, என் மாமியாராக இருந்தாலும் சரி, என் மனைவியாக இருந்தாலும் சரி, அவள் என்னை எந்த கேள்வி கேட்க கூடாது, அவள் என்னுடைய அடிமை என்று ஆண்டவராகிய கர்த்தாவே இந்நாளிலே அவர்கள் அடங்காத பிள்ளைகளாக மாறி போகிறார்கள் ஆண்டவரே. ஒரு சில பேர் சுவாமி தாய் தந்தையர் பேச்சை என்னாலும் கேட்டுக்கொண்டு எங்க அம்மா சொல்றதுதான் வாக்கு, அது தெய்வ வாக்கு, நான் அதை மீற மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன் என்று அடம் பிடிக்கிற பொம்பளை பிள்ளைங்க எத்தனையோ பேர் சுவாமி. ராஜாதி ராஜாவே, எத்தனையோ குடும்பங்கள் இன்று உடைந்து சிதைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. சிறு சிறு பிரச்சனைகளை பெரும் பெரும் பிரச்சனைகளாக மாற்றுகிற குடும்பங்களாக இவர்கள் மாறி போய் விட்டார்கள். தெய்வ கர்த்தாவே, உம் முன்னிலையிலே எலிசபெத்தும் சக்கரியாவும் உன்னத பிள்ளைகளாக வாழ்ந்தார்கள், குற்றம் மற்றவர்களாக வாழ்ந்தார்கள் ஆண்டவரே. இந்நாளிலே அப்பா மனைவியை பற்றி ஆயிரம் குற்றங்களை சுமத்துகிற கணவன், கணவன்களை பற்றி ஆண்டவரே ஆயிரம் குற்றங்களை சுமத்துகிற மனைவி எத்தனையோ பேர் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, அனுதினமும் ஒவ்வொரு குடும்பமும் யார் யாராலேயோ உடைக்கப்படுகிறது சுவாமி. அது தாயினாலும் சரி, அது மாமியாராலும் சரி ஆண்டவரே. அவசர புத்திகள், புத்தி சொல்லுகிற இடங்களை விட்டுவிட்டு, புத்தி சொல்லுகிற நேரங்களை விட்டுவிட்டு ஆண்டவரே மருமகனை பகைவனாக காண்கிற எத்தனையோ மாமனார்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் மருமகளை ஆண்டவரே துன்பப்படுத்துகிற, வருத்தத்துக்கு உள்ளாக்குகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, இந்த குடும்பம் வாழணும் ஆண்டவரே. இது அனுதினமும் சிதைந்து போய் கொண்டே இருக்கிறது ஐயா ஆண்டவரே. இவர்கள் கோபக்கார பிள்ளைகளாக இருக்கிறார்களே ஐயோ, தாழ்ந்து போகிற மனத்தன்மைகள் இல்லை சுவாமி. ராஜாதி ராஜாவே, சக்கரியாவும் எலிசபெத்தும் வயதாகிற வரைக்கும் ஆண்டவரே ஒற்றுமையாக இருந்தார்கள், பரிசுத்தமாக இருந்தார்கள், தேவாலயத்தில் இருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில குழந்தை இல்லை என்றாலும் குறைகள் இருந்தாலும் அவர்கள் தேவாலயத்திலே ஆண்டவரே ஊழியம் செய்கிற பிள்ளைகளாக இருந்தார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்நாளிலும் ஆண்டவரே எத்தனையோ தம்பதியர்கள் திருமண நாள் அன்றுதான் வருகிறார்கள். அதுக்கப்புறம் ஹனிமூன் என்று, அதுக்கப்புறம் பிசினஸ் என்று, அதுக்கப்புறம் நேரம் இல்லை என்று ஆண்டவரே ஓடி ஓடி உழைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு குடும்பத்தையே உடைத்து விட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஐயா. மனைவியை விட்டு செல்கிற பிள்ளைகள், கணவனை விட்டு செல்லுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, டிவோர்ஸுக்கு அப்ளை செய்கிற பிள்ளைகள், குழந்தை வேண்டாம் நான் பெற்க மாட்டேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள், அபார்ஷன் செய்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, சக்கரியா ஆசீர்வாதத்தை கொடுங்க ஐயா. அப்பா, ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு கணவனும் ஆண்டவரே தன் மனைவியை நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய கிருபையை கொடுங்க ஐயா. இயேசு ராஜாவே, இந்த குடும்பம் வாழணும், உம்முடைய பரிசுத்த கிருபையால வாழணும், உம்முடைய கூடாரத்திலே வாழணும். இது உலக மனிதர்களால் சீண்டப்படக்கூடாது, இது அழிக்கப்படக்கூடாது. இந்த உடன்படிக்கை நிரந்தர உடன்படிக்கையாக கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் ஆண்டவரே கணவனுக்காக மனைவிக்காக மட்டுமே வாழ்கிற பிள்ளைகளாக பிள்ளைகளை மாற்றி வாழ வைப்பீர் என்று முன்மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.